TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
Sir, A D M K சார்பில் கள ஆய்வு கூட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலுமே நடத்திட்டு வராங்க. முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் அங்கே இருக்கும் போதே, ஸ்டேஜில் இருக்கும் போதே பல இடத்துலையுமே அடிதடி அளவுக்கு போயிருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆய்வுக் கூட்டங்களில் அடிதடி நடக்குது, தொண்டர்கள் ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா நான் உண்மையிலேயே இதை பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். என்னுடைய பார்வை வித்தியாசமானது. அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இன்னும் ஒரு வாரம் வந்தோன்னா ஜெயலலிதா இறந்து எட்டு ஆண்டுகள் ஆகின்றன. எட்டு ஆண்டுகளில் நடைபெற்ற மூன்று தேர்தல்களில் தோல்வியடைந்து ஆட்சியை பறிகொடுத்த ஒரு கட்சி, அந்த கட்சி மாவட்டந்தோறும் நடத்துகின்ற ஆய்வுக் கூட்டங்களில் அடிதடி நடக்குதுன்னா உண்மையிலேயே அந்த கட்சியில் துடிப்புள்ள தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அதிமுகவோட கள ஆய்வு கூட்டங்கள் அடிதடி நடக்குதுன்னா எதை நம்பி அவன் களத்துக்கு வரான், எதை நம்பி சண்டை போடுறான்? அப்போ நாளைக்கு கட்சி ஆட்சிக்கு வரும்னு அவன் நம்புகிறான். சராசரி அதிமுக தொண்டன் அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கான்.
ஆனால் குறிப்பாக நெல்லையில் நடந்த விஷயம், எஸ்பி வேலுமணி முன்னிலையில் நெல்லையில் நடந்த விஷயத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவின் முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர் பாப்புலர் முத்தையா அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, வாக்காளர் சேர்ப்பு பட்டியல் முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு, அதுக்கு ஒன்பது பேரை நியமிச்சோம், ஆனால் அன்னைக்கு வார்டில் அதிமுக சார்பாக யாருமே இல்லை.
இருபத்தி ஆறு வந்து டன்டீல் திமுக ஜெயிச்சிரும்னு பரப்பப்படுகிற அந்த ஒரு வாதம், அந்த ஒரு நெரேட்டிவ், அது வந்து பொய். நிச்சயமாக இருபத்தி ஆறு வந்து ஒரு நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது. அதிமுக இருபத்தாறில் ஆட்சிக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன என்பதை தான் இந்த உட்கட்சி மோதல்கள் காட்டுதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
நம்மளோட நேர்காணல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவும் ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்கு, மக்கள் மத்தியில செல்வாக்கு, நிர்வாகிகள் வந்து எழுச்சியோட தான் இருக்காங்க, இப்படி சொல்றீங்களா சார்? இன்னொரு பக்கம் பேரலாக பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக ஒரு டூ த்ரீ டேஸாக ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணிக்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸஸும் பார்க்கப்படுது. இப்போ நீங்க சொல்ற ஒரு விஷயமும் இதுக்கும் ஒரு லிங்க் ஏதாவது இருக்கா சார்?
நான் அப்படி பார்க்கல. இந்த பிஜேபியோட அவங்களுக்கு உறவு இருக்குன்றதால இந்த எழுச்சி வந்ததா அல்லது தன்னெழுச்சியாக வந்ததான்றதை பற்றி நான் பார்க்கல, எனக்கு அது தெரியாது. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் அதிமுக, எடப்பாடியோட அதிமுக வலுவுடன் இருக்கும் பட்சத்தில் மைனாரிட்டி ஓட்டு பூரா திமுக தான் என்று கருதப்படுகிற அந்த அந்த ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, அது உடைக்கப்படும். முன்னோர்களை நினைவு கூறாத எந்த ஒரு குடும்பமும் சமூகமும் கட்சியும் உருப்படாது. அந்த விதத்தில் அதிமுக தங்களுடைய முன்னோர்களில் ஒருவரான ஜானகி அம்மாளுக்கு விழா எடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது என்று தான் நான் பார்க்கிறேன். ரஜினி வந்து ஒரு ஃபேஷன் டூலாக மாறிட்டார். ரஜினி வந்து தான் அதிமுக வாக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. திமுக தான் புரிஞ்சுக்கணும் அது யார் ரஜினி யாருன்றது. யார் கூப்பிட்டாலும் ஒரு மனுஷன் போவாருன்னா அப்புறம் என்ன மாதிரியான ஆளுமை அவர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ADMK சார்பில் கள ஆய்வு கூட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலுமே நடத்திட்டு வராங்க. அப்படி நடத்தும் போது பல இடங்கள்ல வந்து பெரிய அடிதடி சண்டைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இத்தனைக்கும் முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் அங்கே இருக்கும் போதே, ஸ்டேஜில் இருக்கும் போதே பல இடத்துலையுமே அடிதடி அளவுக்கு போயிருக்கு. இந்த ஒரு போக்கை எப்படி பார்க்குறீங்க?
இது அதிமுக எவ்வளோ வலுவுடன் இருக்கிறது என்பதை தான் நீங்கள் காட்டுது. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
இந்த மாறுபட்ட கருத்துக்கள், ஆக்ரோஷமான சண்டைகள், சில நேரத்தில் அடிதடி கூட, ஆங்கிலத்தில் சொன்னால் எசன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி, ஜனநாயகத்தின் சாராம்சம் இது. உட்கட்சி பூசல் இல்லாத எந்த ஒரு கட்சியுமே ஆரோக்கியமான கட்சி கிடையாது. அது வந்து அடிமை கூட்டமாக இருக்கும். அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இன்னும் ஒரு வாரம் வந்துன்னா ஜெயலலிதா இறந்து எட்டு ஆண்டுகள் ஆகின்றன. எட்டு ஆண்டுகளில் நடைபெற்ற மூன்று தேர்தல்களில் தோல்வியடைந்து ஆட்சியை பறிகொடுத்த ஒரு கட்சி, அந்த கட்சி மாவட்டந்தோறும் நடத்துகின்ற ஆய்வுக் கூட்டங்களில் அடிதடி நடக்குதுன்னா உண்மையிலேயே அந்த கட்சியில் துடிப்புள்ள தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அவங்கக்கிட்ட அதிகாரம் இல்லை, ஆனால் இவன் வந்து எதை எதிர்பார்த்து அவன் கட்சியில் இருக்கான், எதனால் அடிதடி நடக்குது, பவருக்கு வரணும், கட்சியில் நிர்வாகிகளாக வரணும், கட்சி பொறுப்புகளை வளர வரணும் அப்படின்ட்டு கட்சி அதிகாரத்தில் இல்லாத இந்த காலகட்டத்தில், கட்சி தொடர்ந்து மூன்று தோல்விகளை சந்தித்த காலகட்டத்தில், ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு திமுக அண்ணா திமுகவுக்கு இனிமேல் விடிவு காலமே இல்லை என்கின்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டிருக்கிற அல்லது இயற்கையாகவே நிலவுகிற ஒரு பின்னணியில் நாம் பார்க்கும் பொழுது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆய்வுக் கூட்டங்களில் அடிதடி நடக்குது, தொண்டர்கள் ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா நான் உண்மையிலேயே இதை பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். என்னுடைய பார்வை வித்தியாசமானது. எல்லாரும் அதை எள்ளி நகையாடுறாங்க. குறிப்பாக திமுக சார்பு நிலை கொண்ட ஊடகங்கள் இதை வந்து கெக்கலி கொட்டி சிரிக்கிறார்கள். அடிப்படையில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மாறுபட்ட கருத்துக்கள் தான் ஜனநாயகத்தின் ஆணிவேர். ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா வந்து டிசன்ட், தலைமைக்கு எதிராக கலகக்குரல் எழுப்புவது. The dissent is the essence of டெமோக்ரஸின்னு ஆங்கிலத்தில். ஜனநாயகத்தின் சாராம்சமே கட்சி தலைமைக்கு எதிராக கலக குரலை எழுப்புவது. எவ்வளோ வேணால் பேசலாம், போராடலாம், ஆனால் ஒரு முடிவு எடுத்த பிறகு அதுக்கு கட்டுப்படணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இன்றைக்கி திமுகக்குள்ளே இந்த மாதிரி அடிதடி நடக்குது, திமுகக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வெளியில் வரதில்லை, வந்தாலும் மீடியா அதை காட்டுறதில்லை. திமுகவில் உட்கட்சி தேர்தலில் கொலைகள் ரொம்ப சாதாரணம் தெரியுமா உங்களுக்கு? எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும். கலைஞர் காலத்திலேருந்து திமுகக்குள்ள உட்கட்சி தேர்தல்களில் கொலைகள் ப கட்சியில் உட்கட்சி பகையால் கொலைகள் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். ஏன்னா கட்சி அந்த அளவு வந்து விழிப்புடன் இருக்குதுன்னு அர்த்தம். கட்சி தோல்வி அடைந்த காலகட்டத்தில் கூட ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுலேருந்து எண்பத்தொம்போது வரைக்கும் பதிமூணு ஆண்டு காலம் கலைஞர் வனவாசம் அனுபவித்த அந்த காலகட்டத்திலே ஆகட்டும், அல்லது ஒவ்வொரு முறை அவர்கள் அதிகாரத்தை இழந்த காலகட்டத்திலே ஆகட்டும், தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தொன்று, இந்த காலகட்டங்களில் அவங்க வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளில் பதவியில் இல்லாத, ஆட்சியில் இல்லாத காலகட்டங்கள்லையும் திமுக உட்கட்சி தேர்தல்களில் மோதல்கள் பெரிய அளவில் நடந்திருக்கு. இன்றைக்கி அண்ணா திமுகவில் ஜெயலலிதா இருக்கும்போது மோதல் நடந்திருக்குது. இப்போ அதிகமாக மோதல் நடக்குதுன்னா எல்லாரும் அதை பார்த்து சிரிக்கிறாங்க. அது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் அந்த சிரிப்பு வருது. உண்மையிலேயே நீ ஜனநாயகத்தை பற்றின உங்களுடைய பார்வை துல்லியமானதாக இருந்தால் இது ஒரு ஆரோக்கியமான போக்குன்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சியில் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்ற ஐயப்பாடு வலுவாக நிலவக்கூடிய ஒரு கட்டத்தில், ஒரு காலகட்டத்தில் அதிமுகவோட கள ஆய்வு கூட்டங்கள் அடிதடி நடக்குதுன்னா எதை நம்பி அவன் களத்துக்கு வரான், எதை நம்பி சண்டை போடுறான்? அப்போ நாளைக்கு கட்சி ஆட்சிக்கு வரும்னு அவன் நம்புகிறான். சராசரி அதிமுக தொண்டா அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கான். இதில் நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த வெளியில் போன ஓபிஎஸ்ஸோ அல்லது வந்து த சசிகலாவோ தினகரனோ அவங்கெல்லாம் அதிமுகவை அழிக்கலை, அழிக்க முடியாது, அதிமுக அழிஞ்சு போல இந்த பிளவால் அப்படின்றதுக்கு சரியான உதாரணம் கள ஆய்வு கூட்டங்களில் நடக்கக்கூடிய இந்த மோதல்கள். அது சவசவன்னு இருந்ததுன்னா தலைமை சொல்கிறத கேட்டுட்டு போய்ட்றான், ஆமாம் ஜாமியாக இருக்கான்னு அர்த்தம். உள்ளுக்குள்ளே ஃபைட் பண்ணுறான்ல. ஆகவே நான் இதை பொதுவாக கடந்த சில நாட்களாக, ஏன்னா ஊடகங்களில் இது பெரிய அளவில் விவாதிக்கப்படுது, நான் இதை ஒரு ஆரோக்கியமான போக்காக பார்க்கிறேன். திமுகவுக்கு எதிரான மனநிலை தமிழகத்தில் வலுவுடன் இருப்பதைத்தான் இது காட்டுகிறது என்றும் நான் பார்க்கிறேன். ஏனெனில் அதிமுகவோட வாக்கு வங்கியின் அடிநாதம் ஆன்டி டிஎம்கே. வேறு பெரிய கொள்கை சித்தாந்தம்லாம் அதிமுக கிடையாது. ஒரே கொள்கை என்னன்னா ஜீவாதாரமான கொள்கை ஆன்டி டிஎம்கே, திமுக எதிர்ப்பு, திமுக ஒரு தீய சக்தி. இதுதான் அதிமுகவோட தாரக மந்திரம், அதிமுகவோட அடிப்படை கொள்கை. வேற ஒரு பெரிய கொள்கையும் அதிமுக கிடையாது. அது எம்ஜிஆர் பதிய வச்சுட்டு போனது, ஜெயலலிதாவால் வளர்த்தெடுக்கப்பட்டது. ஆன்டி டிஎம்கே தான் டிஎம்கே, ஆன்டி டிஎம்கே தான் அதிமுகவோட ஃபல்க்ரம், மைய கரு. ஆகவே இன்றைக்கு ஜெயலலிதா மரணத்துக்கு பிந்தைய எட்டாண்டு காலத்தில் மூன்று தேர்தல்களில் படுதோல்வியை சந்தித்த காலகட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் இருபத்தொன்னில் தோற்று அதிகாரத்தை இழந்து அதற்கு பிறகு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாவற்றிலும் படுதோல்வியை சந்தித்த பிறகும் அதிமுக ஊழியர் கூட்டங்களில், கள ஆய்வு கூட்டங்களில் வெடிக்கக்கூடிய உட்கட்சி பூசல், சில நேரங்களில் கைகலப்பு போன்றவை அதிமுக ஒரு வலுவான கட்சி கட்சி திமுகவுக்கு உண்மையான எதிர்கட்சி அதிமுக தான், மக்கள் ஆதரவு திமுக தான், அதிமுக தான் இருக்கிறது என்பதைத்தான் எடுத்து காட்டுவதாக நான் பார்க்குறேன். எந்த நம்பிக்கையில் ஒருத்தன் வந்து அடிதடி அடிச்சுப்பான், நாளைக்கு ஆட்சிக்கு வரும், நமக்கு வேண்டியது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் அவன் அடி அவன் வரான், அவன் வந்து சண்டை போடுறான். பதவிக்கு வரணும்னு ஏன் விரும்புகிறோம்? நாளைக்கு ஆளும் கட்சியாக மாறுன்ற நம்பிக்கையில் தான் அவன் வரான். அப்போ அதிமுக பலவீனமாக இருக்கிறது என்கின்ற பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை, தவறானவை, உள்நோக்கம் கொண்டவை என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் நிரூபிக்கின்றன.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து அவன் வந்து அடிமையாக இல்லை. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுமா அந்த நிர் ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளும் வந்து அடிமையாக இல்லை. ஏன்னா மேடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரொம்ப ஒரு பார்ட்டிஸோட powerful leaders, like S P Velumani, Thangamani, Dindigul Srinivasan இருக்காரு. இந்த மாதிரி பலருமே இருக்க மேடையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு முன்னாள் அமைச்சர்கள். அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்குறாங்கன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, கண்டிப்பாக அங்கே வந்து அடி அடிமைத்தனம் இல்லை. ஆனால் குறிப்பாக நெல்லையில் நடந்த விஷயம், எஸ்பி வேலுமணி முன்னிலையில் நெல்லையில் நடந்த விஷயத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாள் அதிமுகவின் முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர் பாப்புலர் முத்தையா அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, தமிழகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு வாக்காளர் சேர்ப்பு பட்டியல் முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு, அதுக்கு ஒன்பது பேரை நியமிச்சோம், ஆனா அன்னைக்கு வார்டுல அதிமுக சார்பா யாருமே இல்ல, நியமிச்ச நிர்வாகிகள் வந்து சேலம் போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை எந்த ஒரு அடிப்படையில் எடுத்துக்கிறதுனே தெரியல. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்க பேசு அங்க அந்த கலவரம் தொடங்குறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இருந்திருக்கு சார் அந்த இடத்துல. பாப்புலர் முத்தையா வந்து என்ன சொல்றாருன்னா, நியமிச்ச யாருமே வார்டுல இல்ல
அதாங்க, அது இதெல்லாம் உட்கட்சி பிரச்சனைங்க இது. அதாவது அதுக்கு இது நீங்கள் வந்து நியமித்தவங்க யாரும் வார்டில் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை கேள்வி கேட்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்கன்றது அர்த்தம். அது கேட்கறதுக்கு ஆளுங்க இருக்கிறதால தான் அவங்க நியமித்தவன் ஏன் அங்கே இல்லைன்னு கேள்வி வருது. அவன் எங்கே போனான்? எங்கே போனாங்க அவங்க?
சார், சேலம் போயிட்டாங்கன்னு சொல்றாங்க
அதான் சரிங்க. இந்த ஒரு இது வந்து ஒரு சம்பவம், இது ஒரு நாள் சம்பவம். இது அன்னைக்கு வந்து கள ஆய்வு கூட்டத்தில் அந்த குறிப்பிட்ட நியமிக்கப்பட்டவங்க இல்லைன்னும் போது அது வந்து இன்டர்னல் ப்ராப்ளம், அதாவது அங்கே இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல். இது அந்த பாப்புலர் முத்தையா டீமுக்கு எதிராக இருக்கக்கூடிய டீம் வந்து பாப்புலர் முத்தையாவை இக்னோர் பண்ணிவிட்டு கள ஆய்வு கூட்டத்தை புறக்கணிச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா கட்சியிலுமே நடக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இது அதிகாரத்தில் இல்லாத எட்டு வருஷத்தில் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு மூணு தோல்விகளை சந்தித்த பிறகு, அதிகாரம் கையை விட்டு போன பிறகு, ஆட்சி அதிகாரத்தை தமிழகத்தில் இழந்த பிறகு இந்த சண்டை நடக்குது.
ஓகே
நாளைக்கு இவங்க வந்து எடப்பாடி கிட்ட வந்து பவரே இல்லை, ஓபிஎஸ் கிட்ட தான் அதிகாரம் இருக்குது, டிடிவி கிட்ட தான் இருக்குது, சசிகலா கிட்ட தான் இருக்குன்றது உண்மைன்னா இன்றைக்கி இந்த மோதல்லாம் வெடிக்கவே வெடிக்காது. ஸோ இந்த மாதிரி மோதல்கள் நடப்பது இன்றைக்கி இருக்கக்கூடிய எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு ஒரு வலுவான அடித்தளம் இருக்கிறது. பிரிந்தவர்களால் ஓரளவு பாதிப்பு வந்தாலும் நிச்சயமாக இருபத்தி ஆறு வந்து ஒரு நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது. அதிமுக இருபத்தாறில் ஆட்சிக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன என்பதை தான் இந்த உட்கட்சி மோதல்கள் காட்டுதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் நான் புரிஞ்சுக்கிறேன் அதாவது இருபத்தாறில் வந்து டிஎம்கே வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிரும், twenty six is a done deal. Modi சொன்னாங்கல்ல டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு பிறகு போன வருஷம் இந்த நேரம்லாம் டுவெண்ட்டி ஃபோர் வந்து டன் டீல், ஆப்கி பார் சாலிஸ் சா சார் சோ பார் four hundred plus ஆப்கி பார் மோடி சர்க்கார்லாம் பேசினாங்க.
four hundred
கடைசியில் முந்நூற்றி மூணு இரநூத்தி நாற்பது ஆச்சு. அந்த மாதிரி வந்து இருபத்தி ஆறு வந்து டன் டீல் திமுக ஜெயிச்சிரும்னு பரப்பப்படுகிற அந்த ஒரு வாதம், அந்த ஒரு பிரச்சாரம், அந்த ஒரு நெரேட்டிவ் அது வந்து பொய் அப்படின்றதுக்கான அடையாளம் தான் அதிமுகவோட ஊழியர் கூட்டங்களில், அது என்ன பேர் அதுக்கு, அதிமுக கள ஆய்வு கூட்டங்களில் பேசிக்கலி ஒர்க்கர்ஸ் ஊழியர்கள் கலந்து கொள்வது, கள ஆய்வு கூட்டங்களில் நடக்கக்கூடிய இந்த சோகால்டு கலவரம்னு நான் எடுத்துக்கிறேன்.
கலாய்வு குழு.
இவை வந்து இந்த கலவரங்கள் வந்து கட்சி உயிர்ப்புடன் நிறுத்திருக்கிறது இருக்கிறது என்பதுதான் காட்டுது. மக்கள் ஆதரவு அதிமுக இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. இந்த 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 மோதல்களை சில இடங்கள் அடிதடிலாம் இருக்குது. இந்த மோதல்களை ஒரு ஆரோக்கியமாக தான் நான் பார்க்குறேன். அதிமுக பலவீனம் அடைஞ்சிச்சுன்னு சொல்லப்படுகிற ஒரு கருத்தை, திட்டமிட்டு பரப்பப்படுகிற அந்த ஒரு வன்மத்துடன் கூடிய அந்த கருத்தை, திமுக தான் இன்னும் நிரந்தரமாக தமிழ்நாட்டில் இருக்க போகுது, குறிப்பாக இருபத்தாறு டன் டீல், திமுக இப்பயோ மக்கள் ஓட்டு போட்டாங்க, என்ன வேண்டியதான் பாக்கி என்று பரப்பப்படுகிற அந்த ஒரு பொய்யுரை என்ற ஒரு பேட் நரேட்டிவ், தவறான ஒரு நரேட்டிவ் என்ற ஒரு அயோக்கியத்தனமான வாதம், அதற்கு எதிராக அப்படி எதுவும் இல்லை. இருபத்தாறு வந்து ஓப்பன் ஃபைட்டு தான், யார் வேணால் ஜெயிக்கலாம், யார் வேணால் தோக்கலாம். இருபத்தாறில் அதிமுகவும் ஜெயிக்கலாம், மறுபடியும் திமுகவும் ஜெயிச்சு வரலாம். இருபத்தாறு ஒன்றும் டன் டீல் கிடையாது. மூணு எலெக்ஷனில் ஜெயித்த காரணத்தாலேயே திமுக இருபத்தாறு இப்பயே பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. குறிப்பாக இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் நிரந்தர முதல்வர் மாதிரியான பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் பொருளற்றவை, உள்நோக்கம் கொண்டவை, பத்தாம்பசலித்தனமானவை, பகுத்தறிவுக்கு பொருந்தாதவை என்பதைத்தான் அதிமுக உட்கட்சி கூட்டங்கள் உட்கட்சி கூட்டங்களில் அவங்களோட இன்டர்னல் மேட்டர் அது, அதில் கலாய்வு கூட்டங்களில் வெடிக்கக்கூடிய இந்த மோதல்களை நான் பார்க்கிறேன்.
சார், நீங்கள் வழக்கமாக வந்து உங்களோட நேர்காணலில் திமுகவையும் கடுமையாக விமர்சிப்பீங்க, பிஜேபியும் கடுமையாக விமர்சிப்பீங்க. சமீப கொஞ்ச நாளைக்கு பிஃபோர் வரைக்கும் நம்மளோட நேர்காணலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவும் ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருக்கீங்க. அதாவது இந்த போக்கு வந்து சுத்தமாக சரி கிடையாது, அவங்க வந்து ரீஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயம். ஆனால் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. டிஎம்கே வந்து D it's not for D M K, ஏடிஎம்கேக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்குது, மக்கள் மத்தியில் செல்வாக்கு, நிர்வாகிகள் வந்து எழுச்சியோட தான் இருக்காங்க, இப்படி சொல்கிறீங்களா சார்? இன்னொரு பக்கம் பேரலாக பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக ஒரு டூ த்ரீ டேஸாக ADMK வந்து பிஜேபியோட கூட்டணிக்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸ் பார்க்கப்படுது. இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு விஷயமும் இதுக்கும் ஒரு லிங்க் ஏதாவது இருக்கா சார்?
நான் அப்படி பார்க்கல. இந்த பிஜேபியோட அவங்களுக்கு உறவு இருக்குன்றதால இந்த எழுச்சி வந்ததா அல்லது தன்னெழுச்சியாக வந்ததான்றதை பற்றி நான் பார்க்கல, எனக்கு அது தெரியாது. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நிகழ்வு கடந்த ஒரு வாரம் பத்து நாளாக அதிமுகவோட ஊழியர் கூட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த வன்முறை என்பது அது போராட்டம். ஆக்சுவலாக வன்முறைலாம் கிடையாது. வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டானா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அது வந்து. ஒன்று வெட்டு குத்து நாடுகளில் மண்டை உடையில அப்படி தான். அதுக்கு தான் சொன்னேன், திமுக உட்கட்சி தேர்தல்களில் கொலையை சர்வசாதாரணமாக நடக்கும், கொலை ஊழியர் கூட்டங்களில் கத்தி கூத்தெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, இப்போ நடக்கலை. ஸோ இதை வந்து நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன், நான் இதை ஆரோக்கியமானதாகத்தான் பார்க்கிறேன். நீங்கள் கேட்குறது வந்து இது பிஜேபியோட மீண்டும் அவங்களுக்கு அலைன்ஸ் வருவதற்கான சமிக்கைகள் வந்ததால் ஒரு தன்னம்பிக்கையோடு பிஜேபி தொண்டன் அப்படி இருக்கா, நான் அப்படி பார்க்கல.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பிஜேபி உறவு வேணான்னு எடப்பாடியார் எடுத்த முடிவுக்கு காரணம் இருபத்தி ஒன்றில் தோத்ததுக்கு சிறுபான்மையின வாக்குகளை நாம் இழந்தது தான், அதற்கு பிஜேபியுடன் இருந்தது தான் காரணம் என்றது என்ற இஷ்யூவில் தான் அவர் அடிப்படையில் அந்த முடிவு எடுக்கிறார். அப்போ கூட அவர் என்ன சொன்னார்னா, இருபத்தி நாலு வந்து எங்களுக்கு வந்து முக்கியம் கிடையாது, இருபத்தாறு தான் முக்கியம். சிறுபான்மையின மக்கள் எங்களை விட்டு விலகி இருக்கிறார்கள், அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு ஒரு தேர்தலையும் நாங்கள் பலி கொடுக்க தயாராக இருக்கிறோம். இருபத்தி நாலில் நின்று நாங்கள் தோற்போம் என்பதை அவர் நன்கு, தாங்கள் தோற்கப் போகிறோம் என்பதை அவர் அறிந்து தான் வைத்திருந்தார். இருபத்தாறில் கண்டிப்பாக ஒரு சான்ஸ் இருக்குது, நம்மளால் ஆட்சியை கைப்பற்ற முடியும். அதற்கு இழந்த சிறுபான்மையினர் வாக்குகளை நம்ம பத்தொம்போதுலேயும் இருபத்தொன்னுலையும் இழந்த சிறுபான்மையினர் வாக்குகளை பெறுவதற்கு இருபத்தி நாலில் நான் பிஜேபி விட்டு விலகி இருப்பது அந்த சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் என்பதுதான் அவருடைய திட்டமாக, அவருடைய அரசியல் வியூகமாக இருந்தது. அது கிட்டத்தட்ட ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். பெரிய அளவில் ஆகுமான்றது தெரியாது. ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் அதிமுக, எடப்பாடியோட அதிமுக வலுவுடன் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மைனாரிட்டி ஓட்டு பூரா திமுக தான் என்று கருதப்படுகிற அந்த அந்த ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, அது உடைக்கப்படும். கண்டிப்பாக அது உடைக்கப்படும். பதிமூணு சதவீதம் சிறுபான்மையினர் தமிழகத்தில் இருக்காங்க, குறிப்பாக முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்ஸ் வந்து ஒரு டூ பர்சன்ட் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த ஓட்டு எல்லாமே டன் டீல் டிஎம்கேக்கு தான்றது இருபத்தாறில் சத்தியமாக கிடையாது. அதில் ஒரு டென்ட் விழும், கண்டிப்பாக விழும். இந்த கள ஆய்வு கூட்டங்களில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற தொண்டன் நம்புவதால் தான் இந்த அடிதடி நடக்குது. ஸோ இவ்வளவு வீழ்ச்சியிலையும் அதிமுக ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த சம்பவங்களை நான் பார்க்குறேன். லுக், நான் வந்து அதிமுகவை சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு அப்படி சத்தியமாக யாரும் நினைக்க வேணாம். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பத்திரிகையாளனோட வேலை என்பது என்றைக்குமே ஆளுங்கட்சியோட எதிர்கட்சிக்கு கூடுதலாக ஆதரவாக பேசுகிறது. ஏன்னா மீடியா தான் பர்மனெண்ட் அப்போசிஷன். நான் சொல்கிறேன் என்னை பற்றி வழக்கமாக சொல்ல மாட்டேன், ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று நான் திமுகவை ஆதரிச்சிருக்கேன், மிக கடுமையாக ஆதரித்து பேசியிருக்கேன் தொலைக்காட்சிகளையும் யூடியூப் சேனல்ஸ்லையும், குறிப்பாக தொலைக்காட்சிகளை. அதுக்கு என்ன காரணம்? அன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக மக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் திமுக எவ்வளவோ மக்கள் சார்ந்த போராட்டங்களை எடுத்தது. திமுக செய்த எதிர்கட்சி பணியில் பத்து பர்சன்ட் கூட எடப்பாடி செய்யலை என்றைக்குன்றது தான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. எவ்வளவோ போராட்டங்களை திமுக முன்னெடுத்தது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள். அந்த மாதிரி இன்றைக்கி அதில் பத்தில் ஒரு பங்கு கூட எடப்பாடியோட அதிமுக பண்ணல. இதுதான் நம்ம துரதிருஷ்டவசமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் இந்த பேக்ரவுண்டில் கடந்த மூணரை ஆண்டுகளில் அதிமுக வலுவான எதிர்கட்சியாக செயல்படவில்லை. ரெண்டாவது, கட்சி வந்து முன்னாடியே டிடிவி போயிட்டார். அதுக்கு பிறகு வந்து இன்றைக்கி வந்து நான் ஓபிஎஸ் வெளியில் போயிருக்கார், பிரிஞ்சு கிடக்குது.
கட்சி பலவீனமான நிலைமையில் இருக்குன்றதுக்கு மாற்று கருத்து இல்லை. பட் ஸ்டில் நான் இந்த ஊழியர் கூட்டங்களை எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பவரில் இல்லை, எட்டு வருஷம் மூணு எலெக்ஷன் தோற்றுருக்காங்க, இருபத்தாறில் டன் டீல், திமுக தான் ஜெயிக்க போகுது, எல்லாம் ரெடியாக இருக்குது, ஓட்டை எண்ண வேண்டியதான் பாக்கி என்கின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதில்லை. அது எவ்வளவு பொய்யான பிம்பம் என்பது சில சமயங்களில் சில அரசியல் கட்சிகளோட சா நிகழ்வுகளையும் அரசியல் கட்சிகள் சாராத வேறு சில நிகழ்வுகளிலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சம்பவத்தில் அரசியல் கட்சிங்கிற முறையில் ADMK அந்த பொதுக்குழு அந்த அவங்களுடைய கள ஆய்வு கூட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த அடிதடி, அது வன்முறைன்னு சொல்கிறது கூட தப்பான வார்த்தை, அடிதடி, ஸ்கஃபுல், கைகளை பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னல். தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சியான ADMK உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்ட எடுத்துக்காட்டும் விதமாகத்தான் இந்த கைகலப்புகள் இருக்கின்றன. ஆனால் இதை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இதை தொடர்ந்து அவங்க செய்யக்கூடாது. அவங்க they have to pull up the socks. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் அடிக்கடி சொல்கிறது அவங்ககிட்டயே பல தடவை சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன். ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா எதிர்கட்சி பலவீனமாக இருப்பது ஜனநாயகத்துக்கு சாபக்கேடு. அது மட்டும் இல்லை, ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா they are vulnerable, they are vulnerable. எதிர்கட்சி வலு வலுவிழந்து கிடப்பது அவங்கள ஈஸியாக மற்றவங்க போச் பண்ணிவிடுவாங்க. ஆகவே இன்றைக்கி நல்லா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க ADMK. அவங்க அந்த பல விஷயங்களில் இப்போ சோஷியல் மீடியாவில் கூட நேற்றுக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து அதானியை வந்து ஸ்டாலின் சந்திச்சாரான்னு கேட்டதை பற்றி ஸ்டாலின் கிட்ட கேள்வி கேட்கும்போது ஸ்டாலின் ஏதோ சம்மந்தமே இல்லாமல் சொன்னார், விஷமத்தரமாக திசை திருப்ப வேணாம், அவருக்கு வேறு வேலை இல்லை அப்படின்லாம் சொன்னார்.
எந்த
அது உடனே ஒன் ஹவரில் ADMK ஐடிவிங்கில் விஷயத்தை திசை திருப்புகிறாரா ஸ்டாலின், கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே முதலமைச்சர் அப்படின்னு போட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த க ஸ்டாலினை கேள்வி கேட்ட போது அவர் கோவம் வந்தது இல்லையா, அதை கிண்டல் பண்ணி போட்டிருந்தாங்க. மெயின் இஷ்யூ ரெண்டு பேருமே ம அட்ரஸ் பண்ண மறுக்கிறீங்க, லஞ்சம் கொடுத்தவனும் வாயை திறக்கல, லஞ்சம் வாங்கினவனும் வாயை திறக்கல. இதுக்கு நடுப்புற முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ராமதாஸ் எழுப்பின முக்கியமான கேள்வி என்பது வந்து நீங்கள் அவரை சந்தித்தீர்களா என்பது. யாரை? அதானியை நீங்கள் சந்தித்தீர்களா?
அதானியை சந்தித்தீங்க,
அதுக்கு முதலமைச்சரிடம் வந்து நேரடி பதில் வரலை. அதை நேற்று ராமதாஸை பற்றி அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு ஸ்டாலின் சொன்ன பிறகு பெரிய அளவில் கண்டனங்கள்லாம் எழுந்தினவுடனே ADMK ஐடி விங்லேருந்து போட்ட வீடியோஸ் அந்த ட்வீட்டு சட்டையரில் வந்து கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே மிஸ்டர் ஸ்டாலின், பதில் வந்து கேள்வி வந்து நீங்கள் ஜூலை பத்தாம் தேதி அதானியை சந்தித்து சித்தரஞ்சன் சாலையில் பேசுனீங்கன்றது ராமதாஸோட குற்றச்சாட்டு.
அதானியை சந்திச்சிங்களா இல்லையா?
சிம்பிள் கொஸ்டின், அதானியை நீங்கள் சந்தித்தீர்களா இல்லையா? பதில் எஸ் ஆர் நோ. அதுக்கு பதில் இல்லை.
அதுக்கு பதில் இல்லாமல் எதையோ முதலமைச்சர் பேசுகிறார். இப்போ இந்த இஷ்யூ எடுத்து ஐடி விங்கு ட்ரெண்ட் பண்ண வைக்க முடிஞ்சது நேற்று. ஸோ கட்சி வந்து உயிர்ப்புடன் தாங்க இருக்குது. திமுகன்ற ஒன்று இருக்க வரைக்கும் அண்ணா திமுகன்னு ஒன்று இருக்குங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தீசிஸ் ஆன்டி தீசிஸ், புரியுதுங்களா? அது பலவீனமாக இருக்குன்றது உண்மை, ஆனால் அது இருக்குது. அது இன்னைக்கு குறைச்சி மதிப்பிட முடியாது. நாளைக்கு அஞ்சு வருஷம் கரெக்டாக ஆட்சி முடிகிற நேரத்தில் வரக்கூடிய தேர்தல் இல்லைங்க, திமுக வேணுமா வேணாமான்றது ஒற்றை கேள்வி தான் மேலே எழும்பி நிற்கும். அப்போ திமுக வேணான்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா பெரும்பாலானவங்க அண்ணா திமுக பக்கம் தான் வருவாங்க. இதுதான் தொண்ணூத்தாறில் நடந்தது நடந்தது. சுப்பிரமணிய சாமியும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் எவ்வளவோ பிரச்சாரத்தை நாலு வருஷம் நடத்தியும் கடைசியில் அறுவடை பண்ணது கலைஞர் கருணாநிதி தான். அப்போ தான் சொல்லுவாங்க, ஒரு நண்பர் சொன்னார், பத்திரிகையாளர் தராசு திருஞானம்னு இருந்தார். அவர் வந்து சொல்லுவார், இவங்களுக்கெல்லாம் சுப்பிரமணிய சாமி வாழப்பாடிகள்லாம் இவங்களுக்கெல்லாம் காலு தான் எட்டி எட்டி தான் மதிப்பாங்க, கை வந்து கலைஞருக்கு தான். அந்த மாதிரி இப்போ ஸ்டாலினுக்கு எதிராக எதிர் பிரச்சாரங்களை யார் நடத்துகிறாங்கனாலும் அறுவடை பண்ணுறது அதிமுகவில் தான் பண்ண முடியும். அதனால் நம்ம இதை எப்படி பார்க்கணுன்னா, admk ஜீவிதத்துடன் இருக்கிறது என்பதை தான் இந்த உட்கட்சி பூசல் காட்டுது, பல மாவட்டங்களில் நடக்கக்கூடிய கைகலப்பு காட்டுதுன்றதை தாண்டி நான் சொல்கிறது, நேற்றைக்கு ராமதாஸ் குறித்த அதானி பற்றிய கேள்விக்கு பதில் நேரடியாக சொல்லாமல் எதை எதையோ பேசிவிட்டு ஸ்டாலின் போன பிறகு அதை கரெக்டாக பின் டவுன் பண்ணி நேரடியாக கேள்விக்கு பதில் இல்லையா மிஸ்டர் ஸ்டாலின்னு வீடியோஸை போட்டு ட்ரெண்ட் பண்ணதெல்லாம் வந்து ADMK I T wing. So பார்ட்டிக்கு ஒரு லைஃப் இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அடுத்தடுத்து அவங்க என்ன செய்யணுன்றதை தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழியர் கூட்டங்கள் நடக்கக்கூடிய இந்த கைகலப்புகளை admk வலுவுடன் இருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சார், ரீசெண்டாக admk ச தரப்புல இருந்து நடத்தப்பட்ட அந்த ஜானகி அவர்களுக்கான அந்த விழாவை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இது வரைக்கும் யாரும் யூஸ்வலாக பண்ண அவங்களோட அந்த அம்மாவோட அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இறந்து போனாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் கூட அப்பையும் அவங்க எதிர்கட்சியாக தான் இருந்தது admk. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஜானகி அம்மாவோட பேரை கூட எடுக்கலை. இது அவங்க வந்து எம்ஜிஆரோட லெகசியை அப்படியே ஃபாலோ பண்ணணுன்னு நினைக்கிறாங்க. பழைய admk தொண்டர்களுக்கும், ஏன்னா ஜானகி அம்மா கிட்ட எம்ஜிஆர் ஜானகி அம்மா கிட்ட விசுவாசமாக இருந்த, குறிப்பாக எம்ஜிஆர் கிட்ட விசுவாசமாக இருந்த தொண்டர்கள் இன்றைக்கி கட்சியிலையும் வெளியிலையும் சைலண்ட்டாக இருக்காங்க. அந்த வாக்குகளையும் மனதில் வைத்து பேசப்பட்டு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் நான் இதை பார்க்குறேன். அவங்க ரொம்ப ஷார்ட் பீரியடு தான் சிஎம்மாக இருந்தாங்க, அசம்பிளியில் அச அரசியல் இருந்தாங்க, அப்புறம் எல்லாத்தையும் உதறிட்டு போயிட்டாங்க. பர்ஃபெக்ட் லேடி அந்த அம்மா. அவங்க வந்து பெருந்தன்மையோடு வந்து ரெட்டை இலையை கையெழுத்து போட்டு ஜெயலலிதா கொடுத்ததால தான் இவ்வளோ தூரம் வளர முடிஞ்சது admk. ஒவ்வொரு admk தொண்டனும் ஜானகி அம்மாளுக்கு இருகரம் கூப்பி நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் ஜனவரியில் கருணாநிதி ஜெயிச்சு வந்தப்போ ஜெய அணி ஜெய அணி ரெண்டும் வாஷ் அவுட் ஆனப்போ ஜா ஜெய அணியாவது ஜெயலலிதா அணி இருபத்தேழு சீட்டு ஜெயிச்சது. ஆனால் ஜானகி அணி சைபராஜ். அப்பயும் நினச்சிருந்தா ஜானகி அம்மா வந்து பிற கொஞ்ச நாள் அரசியல் இருந்திருக்கலாம், பிரச்சனை பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க துல்லியமாக புரிஞ்சுக்கிட்டாங்க, தன்னுடைய வாழ்க்கை அரசியல் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் பண்ணாங்க. கட்சியை திரும்ப கொடுத்தாங்க, பேங்க் அக்கௌண்ட்டை திரும்ப கொடுத்தாங்க, சிம்பலை வந்து வாபஸ் வாங்கினாங்க. அப்படியே லட்டு மாதிரி தூக்கி தங்க தட்டில் வச்சு ஜெயலலிதா கொடுத்தாங்க. அவங்க மட்டும் முரண்டு பிடிச்சிருந்தா ADMK உயிர்ப்புடன் எழுந்து நிற்க பல ஆண்டுகள் ஆகியிருக்கும். ஆனால் உடனே அவங்க கொடுத்தாங்க. எண்பத்தி எட்டு ஏ ஒம்போதில் பிரசிடென்ட் ரூல் வந்தவுடனே எம்ஜிஆர் செத்து கரெக்டாக ஒரு ஒன்றே கால் வருஷம் எல்லாத்தையும் வந்து மடைமா அப்படியே வந்து ADMK ஜெயலலிதா பேருக்கு மாற்றி கொடுத்துட்டு தான் அந்த அம்மா போனாங்க. ஸோ அந்த அம்மா ஒரு நல்லது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில் உமன் அந்த அம்மா, ஜானகி அம்மா. அவங்களுக்கு விழா எடுப்பது என்பது பொருத்தமானது. முன்னோர்களை நினைவு கூறாத எந்த ஒரு குடும்பமும் சமூகமும் கட்சியும் உருப்படாது. அந்த விதத்தில் ADMK தங்களுடைய முன்னோர்களில் ஒருவரான ஜானகி அம்மாளுக்கு விழா எடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது என்று தான் நான் பார்க்கிறேன்.
சார், மீண்டும் ரஜினி மாதிரி ஏடிஎம்கேலையுமே அந்த விழாலையுமே அவரோட பேசப்பட்ட ஒரு காணொலி வந்து ப்ளே பண்ணப்பட்டது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதில் அவர் என்ன பேசினான்னு எனக்கு தெரியாது, நான் கவனிக்கல. ரஜினி வந்து ஒரு ஃபேஷன் டூலாக மாறிட்டார். ரஜினி வந்து தான் ADMK வாக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. திமுக தான் புரிஞ்சுக்கணும் அது யார் ரஜினி யாருன்றது. யார் கூப்பிட்டாலும் ஒரு மனுஷன் போவாருன்னா அப்புறம் என்ன மாதிரியான ஆளுமை அவர். ஆவாவேலு புத்தக வெளியீட்டு விழாவில் இப்போ கலந்துக்கிட்டு துரைமுருகனை வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கினார், சீனியர்ஸ் எல்லாம் வச்சு வாங்கினார். இவருக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ரஜினி எல்லோருக்கும் நல்லவராக இருக்க விரும்புகிறார். மோடி எங்கே அழைத்தாலும் போவார். அது ராமர் கோயில் திறப்பாக இருந்தாலும் பதவியேற்பு விழாவாக இருந்தாலும். திமுக பற்றி சொல்லவே வேணாம். திமுக மேடையில் ஏறி அவங்களுக்கெல்லாம் புத்திமதி சொல்வார், சீமானை சந்தித்து பேசுவார், பிஜேபியோட நெருக்கம் துக்ளக் ஃபங்க்ஷனில் கலந்துப்பார். இன்றைக்கி வந்து ஜானகி அம்மா விழாலையும் அவர் வந்து ஒரு காணொலி செய்தி கொடுத்துருக்காரு. ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அடுத்த சில நாட்களில் ரஜினி சில பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணதாக சில தகவல்கள் உண்டு, ஊர்ஜிதமாகாத தகவல்கள். ஸோ இன்றைக்கி வந்து அவர் வந்து ஜானகி அம்மாவுக்கு தன்னுடைய அன்பை காணிக்கையாக செலுத்தியிருக்கிறார். அதுக்கு மேலே பெருசாக இது ஒன்றும் பேச தேவையில்லை. ஏன்னா ரஜினி சம்மந்தப்பட்ட எதையுமே நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கூடாது, அது ஒரு ஜோக்காக தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு இப்போ. ஸோ அதனால் இதில் ஒன்றும் பெரிய மேட்ரு இருக்கதா விஜய் ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழாவில் ரஜினியோட மெசேஜுன்றதை கடந்து போகலாம். அதில் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைன்றது தான் நான் நினைக்கிறேன்.
சார், நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி.
நன்றி.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.